என்னை நன்றாக என் பெற்றோர் படைத்தனர், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. பேரன்புமிக்க பெரியோர்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற ஆன்றோர் பெருமக்களே, உங்களை எல்லாம் அன்னை தமிழால் வணங்கி மகிழ்கின்றேன். திருச்சிராப்பள்ளியிலே புரட்சி பாவேந்தர் பேரவை என்கின்ற ஒரு அருமையான அமைப்பினை தொடங்கி அதை தொய்வின்றி நடாத்தி கொண்டிருக்கின்ற இந்த அமைப்பினுடைய செயல் வீரராகவும் எல்லாமுமாக இருந்து இயக்கி கொண்டிருக்கின்ற தமிழ் மாமணி முனைவர் சு. செயலாபதி ஐயா அவர்களே, ஒருங்கிணைப்பாளர் குரல்மொழி மூர்த்தி ஐயா அவர்களே, இன்றைய நாங்கள் எதிர்பார்க்காத வண்ணம் மிகச்சிறந்த ஒரு தலைமையாக தொடக்கமாக இங்கே வந்து அமர்ந்து எங்களையெல்லாம் வாழ்த்தி அருளி இருக்கின்ற ஐயா மணற்பாறை திருக்குறள் பயிற்றகத்தினுடைய நிறுவனர் தமிழ்ச்செம்மல் நாவை சிவம் ஐயா அவர்களே, அம்மா அவர்களுடைய உரையை கேட்பதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். நான் பேசுவதை விட அவர்கள் பேச்சை கேட்க வேண்டும் என்கின்ற ஆவலோடு காத்திருக்கிறேன். ஆகவே செண்பக தமிழரங்கினால் தமிழ் மாமணி விருதினை வழங்கி நாங்கள் பெருமை கொண்ட எங்களுடைய முனைவர் திலகவதி அம்மா அவர்களே, நிறைவாக நன்றியுரை வழங்க இருக்கின்ற பாவலர் ஈகவரசன் ஐயா அவர்களே, எதிரே வீற்றிருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, உங்களை எல்லாம் நான் மீண்டும் அன்னை தமிழால் வணங்கி மகிழ்கின்றேன். புரட்சி பாவேந்தர் பேரவை தொடங்கிய நாளிலிருந்து இன்று வரை தொடர்ந்து தொய்வின்றி நடந்து கொண்டிருந்தாலும் நான் இரண்டு நிகழ்வுகளுக்குத்தான் வர முடிந்தது. ஒன்று, எனக்கு தமிழ்ச்செம்மல் விருது கொடுத்த பொழுது பாராட்டினார்கள், அப்பொழுது வந்தேன். இப்பொழுது என்னை பேச அழைத்தார்கள், அப்பொழுது வந்தேன். குற்ற உணர்வோடு தான் பேசுகிறேன். தொடர்ந்து வர வேண்டும் என்கின்ற ஆர்வம் இது அதிகம் இருந்தாலும் கூட தனியார் பள்ளியிலே பணியாற்றுகின்ற காரணத்தினாலே அதனுடைய பணிச்சுமையை நீங்கள் நன்றாக உணர்வீர்கள் என்று கருதுகின்றேன். அந்த அடிப்படையிலே தான் பல விழாக்களையும் நான் கலந்து கொள்ள இயலாத நிலை. எங்களுடைய தமிழ்ச்செம்மல், தூய தமிழ் பற்றாளர், அரங்கின் தமிழ் மாமணி விருது பெற்ற எங்களுடைய நாவையார் அவர்களுக்கு மணற்பாறையிலே 80வது அந்த அகவை திருவிழா நடந்த பொழுது கூட எங்கள் இல்லத்திலே நடந்த ஒரு சோகத்தின் காரணமாக நான் அந்த நிகழ்விலே கலந்து கொள்ளவில்லை. பிறகு திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கத்திலே அவர் உரையாற்றிய பொழுது கூட என்னால் கலந்து கொள்ள முடியவில்லை.
நம்முடைய பேராசிரியர் செயலாபதி ஐயா அவர்கள் சொன்னது போல நேற்றைக்கு வரை 1730 கூட்டங்களை செண்பக தமிழரங்கு நிறைவு செய்திருந்தாலும் கூட தொடர்ந்து தொய்வின்றி நடப்பதற்கு மூல காரணமே நீங்கள் எல்லாம் தான். தொடக்கத்திலே நாங்கள் ஒரு 4-5 பேர் தான் இருந்தோம். எனக்கு நினைவு ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்தது. எங்கள் இல்லத்திலே தான் செண்பக தமிழரங்கு நடக்கும். அப்பொழுது தொடர்ந்து தொய்வின்றி தந்தையார் அதை நடத்தி கொண்டிருந்தார். துணையாக நான் இருந்தேன். ஒரு முறை முனைவர் சூசை ஐயா அவர்கள் உரையாற்ற வேண்டும். அன்று அவர்கள் வருவதற்காக எல்லா ஏற்பாடும் நடந்து தயாராக இருந்தோம். சரியாக கூட்டம் தொடங்குகின்ற 6:30க்கு கூட்டம், 5:30க்கு கொட்டும் மழை, சரியான மழை பெய்து கொண்டே இருக்கிறது. உடனே என் தந்தையார் சொன்னார், சூசை ஐயாவுக்கு பேசி அடுத்த முறை பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லிவிடு என்று சொன்னார்கள். நான் அப்பொழுதெல்லாம் தொலைபேசி தான், அலைபேசி கிடையாது. தொலைபேசி எடுத்து ஐயா அவர்களுக்கு பேசினேன். ஐயா அவர்கள் சொன்னார்கள், என்ன காரணம் என்றார்கள். மழை பெய்து கொண்டிருக்கிறது, நான் மகிழ்வுந்தில் தான் வருகிறேன், நீங்களும் உங்கள் தந்தையாரும் உட்காருங்கள், நான் பேசிவிட்டு வருகிறேன் என்று சொல்லி வந்து பேசிவிட்டு சென்றவர் முனைவர் சூசையா அவர்கள். எங்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் அதல்லாமல் ஒரு 2 பேர் கொடையும் பிடித்து வந்தார்கள். 7 பேர் அன்றைக்கு அந்த கூட்டத்தை கேட்டோம். அப்ப தொடர்ந்து தொய்வின்றி நடந்தால் செண்பக தமிழரங்கிலே நிகழ்ச்சி நடக்கும் என்று வருவது போல இன்றைக்கு இந்த புரட்சி பாவேந்தர் பேரவையை அழகாக அவர்கள் தொடங்கி சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். பாவேந்தர் என்று சொன்ன உடனே நான் நிறைய கூட்டங்களிலே சொல்லியிருந்தாலும் கூட மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். 3 பெருமக்களை இந்த மேடையில் சொல்லாமல் நான் பாவேந்தருக்குள் செல்ல முடியாது. ஒன்று, தந்தை பெரியார் ஈவேரா கல்லூரியிலே தமிழ்துறை பேராசிரியராக பணியாற்றிய பணி நிறைவு பெற்ற முனைவர் கூப்பா கணேசன் அவர்கள். இரண்டாவது, என்னுடைய சிறிய தந்தையார் திருச்சிராப்பள்ளி உருமுதலட்சுமி கல்லூரியுடைய தமிழ்துறை பேராசிரியராக பணியாற்றி பணி நிறைவு பெற்ற முனைவர் சண்முக சுந்தரம். அடுத்து உங்களுக்கெல்லாம் நன்கு அறிமுகமான கவிஞர் ராசு நாச்சிமுத்து ஐயா அவர்கள். இவர்கள் எல்லாம் ஒரு நிகழ்விலே கலந்து கொள்கிறார்கள், பேசுகிறார்கள் என்று சொன்னால் பாவேந்தருடைய கவிதையை சொல்லாமல் அந்த நிகழ்வை, அது எந்த தலைப்பாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதே போல் திருவரங்கத்திலே வட்டச் செயலாளர் மு. நடராசன் என்கின்றவர் ஒருவர் இருந்தார். எங்கள் அண்ணன் கேசவன் அண்ணனுக்கெல்லாம் நன்றாக தெரியும். அவர்களும் பாவேந்தர் மீது மிகுந்த ஈடுபாடு உடையவர்கள். அவர் காலம் சென்ற பிறகு அவருடைய மகனார் அன்பழகனார் பாவேந்தர் பேரவை என்கின்ற ஒரு பேரவையை திருவரங்கத்திலே தன் வாழ்நாள் முழுவதும் நடத்தியவர். அவர்கள் காலமாகிவிட்டார்கள். அதிலே 3-4 முறை நான் பேசியிருக்கிறேன். அடுத்து நம்முடைய ஐயா சொன்னது போல தமிழறிஞர் நொச்சியம் சண்முகநாதன் ஐயாவும் அன்பழகன் அவர்களும் சம்பந்தி.
அப்படி ஒரு பாவேந்தர் குடும்பமாக அந்த குடும்பத்திலே வளர்ந்தவன் தான் நானும். நம்முடைய ஐயா அவர்கள் எனக்கு ஒரு தலைப்பை கொடுத்து பேரறிஞரும் பாவேந்தரும் என்ற ஒரு தலைப்பை கொடுத்தார்கள். ஒன்றை ஒரு அறிஞரை பற்றி சிந்திப்பது என்பதே சவாலான செயல்தான். இரண்டு அறிஞர்களை சிந்திப்பது என்பதும் ஒரு அதிகமான சவால்தான். அதுவும் கற்றறிந்த பாவேந்தரிலே திளைத்த பெருமக்களிடையே பாவேந்தரையும் அண்ணாவையும் பேரறிஞரையும் நான் இணைத்து பேச வேண்டும். எனக்கு தெரிந்தவற்றை உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். தொடக்கத்திலே எங்கள் ஐயா பாடினார்கள் அல்லவா, செந்தமிழே உயிரே நருந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாய் எனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே என்கின்ற பாடலை பாடித்தான் எங்களுடைய தமிழ்ச்செம்மல் ஐயா அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அப்படி வாழ்ந்தவர், அந்த கவிதை வரிகளுக்கு இலக்கணமாக வாழ்ந்தவர் பாவேந்தர். பாவேந்தர் எப்படியெல்லாம் கவிதை வாயிலாக இந்த தமிழையும் தமிழ் சமுதாயத்தையும் தமிழகத்தையும் சிந்தித்தாரோ அதன்படி கொண்டு செல்ல வேண்டும் என்று முனைப்பிலே இருந்தவர் பேரறிஞர். அதுதான் உண்மை. தாயெழு தமிழை என்றன் தமிழரின் கவிதை தன்னை ஆயிரம் மொழியிற்கான இப்புவி அவாவிற்றென்ற தோயுறும் மதுவின் ஆறு தொடர்ந்தென்றன் செவியில் வந்து பாயினால் எந்த நாளோ ஆரிதை பகர்வார் இங்கே என்னாலோ என்கின்ற தலைப்பிலே பாவேந்தர் எழுதிய இந்த கவிதை பேரறிஞருக்கு பொருந்துகின்ற அளவிற்கு ஒரு சம்பவம். பேரறிஞர் ஒரு முறை தன் பாட்டி வீட்டிற்கு செல்கிறார். பாட்டி அவரை வா அண்ணாதுரை என்று அன்போடு உபசரித்து பக்கத்திலே அமர வைத்து குடும்பத்தினருடன் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது, அண்ணாதுரை நீ அருமையா ஆங்கிலம் பேசுறியாமே, எங்க என்கிட்ட கொஞ்சம் பேசிக்காமி. அதற்கு பேரறிஞர் சொன்னார்கள், இப்ப அது எதுக்கு, நான் பேசினா உனக்கு புரிய போதா? புரிய போறது கிடையாது. தேவையில்லாமல் ஆங்கிலத்தை பயன்படுத்த மாட்டேன், அதை நான் விரும்பவும் இல்லை. எங்கே தேவையோ அந்த இடத்தில் மட்டும்தான் நான் ஆங்கிலத்தை பயன்படுத்துவேன் என்ற சொல்லை நிலைநிறுத்தி காட்டியவர் பேரறிஞர் அவர்கள். பாட்டியும் கடைசி, உனக்கும் தமிழ் தெரியும் எனக்கும் தமிழ் தெரியும், பேசுவோம் என்று பேசியவர்கள். அதைத்தான் நம்முடைய பாவேந்தர் அவர்கள் அழகாக கவிதையிலே சொன்னதுக்கு இலக்கணமாக பேரறிஞர் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். மக்களின் தேவை வளர்ந்திடும் அளவுக்கு தக்கவாறு தளிர்த்திடுகின்ற அறிவிலே தோன்றுவை அறத்தோள் தழுவுவை மறுவிலா கருவியில் வாய்விட்டு சிரிப்பை பொருள் பல நல்கிய பொருள் தோறும் கலைத்திறம் அருள் புரிந்து குறையா பகற்றுவை தொழிலே. தொழில் என்கின்ற தலைப்பிலே பாவேந்தர் எழுதிய கவிதை வரிகள் இது.
இதற்கு எடுத்துக்காட்டாக பேரறிஞர் ஒரு சம்பவம். தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அவர்களும் தொடர்வண்டியிலே பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இருவரும் தொடர் வண்டியிலே போய்க் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு நிறுத்தத்திலே ஒரு ஆதரவற்றவர், அன்றைக்கு பிச்சைக்காரர்கள் என்று சொன்னார்கள், இன்றைக்கு ஆதரவற்றவர்கள் என்று சொல்லுகிறார்கள், ஒருவர் ஏறி சாமி தர்மம் பண்ணுங்க என்று இருவரிடம் கையேந்திருக்கிறார். தந்தை பெரியார் அமைதியாக இருந்திருக்கிறார். சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு சாமி, நீங்க கொடுத்தீங்கன்னா ஏதாவது வாயார சாப்பிட்டு போவேன் சாமின்னு திரும்ப கேட்டிருக்கார். அன்றைக்கே பேரறிஞர் அவர்கள் தன்னுடைய பையிலிருந்து 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து அவருக்கு கொடுத்திருக்கிறார். நீங்க நல்லா இருக்கணும் சாமி என்று சொல்லி அந்த ஆதரவற்றவர் கீழே இறங்கி விட்டார். வண்டி புறப்பட்டு விட்டது. தந்தை பெரியார் பேரறிஞரிடம் கோபித்துக் கொள்கிறார். இப்படி 1 ரூபாயை தூக்கி கொடுக்கிறாயே, அவன் உண்மையிலேயே சிரமப்படுகிறானா என்பதை நமக்கு எப்படி தெரியும்? அதை எதற்கு பயன்படுத்துவார் என்பதை நாம் பார்க்கவா போகிறோம் என்று சொன்ன உடனே பேரறிஞர் அவர்கள் சொல்லுகிறார் பாருங்கள், அவன் சொன்னது உண்மையாக இருந்தால் ஒரு ஏழைக்கு உதவிய திருப்தி, பொய்யாக இருந்தாலும் நட்டமில்லை. நானே பரிதாபப்படும்படி நடித்தானே, ஒரு குறுநாடகம் பார்ப்பது போல் எனக்கு இருந்தது என்று சொல்லி அதை ஒரு நகைச்சுவை உணர்வோடு பேரறிஞர் சொன்னதாக படிக்கின்ற பொழுது எதையும் எளிமையாக எடுத்துக்கொண்டதனால் தான் அவருடைய வாழ்வே எளிமையாக இருந்தது. அதுதான் பேரறிஞர். தூய உள்ளம், அன்புள்ளம், பெரிய உள்ளம், தொல்லுலக மக்கள் எல்லாம் ஒன்றே என்னும் தாயுள்ளம் தனிலன்றோ இன்பம் ஆங்கே சண்டை இல்லை தன்னலந்தான் தீர்ந்ததாலே. உலக ஒற்றுமையை பற்றி பாவேந்தருடைய அருமையான வரிகள். இதற்கு எடுத்துக்காட்டாக பேரறிஞர் எப்படி இருந்தார்? பேரறிஞர் அவர்களை எந்த கூட்டத்திற்கு அழைத்தாலும் அவர் தாமதமாகத்தான் போவாராம். இது சரியா தவறல்லவா? அவருடைய செயலிலே தவறில்லை. அதற்கு அவரே விளக்கம் தருகிறார். ஏன் தெரியுமா நான் தாமதமாக போகிறேன்? நான் முன்பே போய்விட்டால் மற்ற மேடையிலே இருக்கின்ற பேச்சாளர்களுக்கு அவர்கள் வாய்ப்பே கொடுக்க மாட்டார்கள். நான் என்னை பேச வைத்து விடுகிறார்கள். மற்றவர்கள் பேச்சை கேட்க எனக்கு வாய்ப்பில்லாமல் போய்விடுகிறது. அதனால் தான் ஒவ்வொரு முறையும் நான் தாமதமாக போகிறேன். பேசுகின்ற இடத்திலே சற்று தூரம் மகிழுந்தை நிறுத்தச் சொல்லி அவர்கள் பேசுவதை கேட்டுவிட்டு நான் ஏறுகிறேன் என்று சொல்லுகிறார். நினைத்து பாருங்கள், நமக்கெல்லாம் மேடை கிடைக்காதா? நம்மளே கொஞ்சம் பேச விட்டுட்டா நம்ம புறப்படலாமே, அல்லது 4 கருத்தை இன்னும் கொஞ்சம் சொல்லலாமே. இப்ப எங்களுடைய தமிழ்ச்செம்மல் ஐயா அவர்களை எல்லாம் தலைமை உரை சொல்ல இந்த 2 தலைப்பையும் இணைத்து இப்பொழுதே பேசக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள் எங்கள் ஐயா அவர்கள். அந்த 2 தந்தை பெரியாரும் பேரறிஞரும் பாவேந்தரும் என்று பேசக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள். ஆனால் அப்படி நினைக்காமல் சென்றவர் பேரறிஞர். இந்த நேரத்திலே என்னுடைய தந்தையாரை நினைத்து பார்க்கிறேன். என் தந்தையார் ஒரு நாடக கதையாசிரியர், நடிகர், இயக்குனர் எல்லாமே. அவர் ஒரு நாடகம், வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம், இளங்கோ துறவு, நண்பர் கண்ட கனவு, இருவிழிகள், ஒரே நீதி, இந்த 5 நாடகங்களை எழுதி அதில் முக்கிய கதாபாத்திரமாக நடித்தவர். தேவர் மன்றத்திலே, வாசுதேவ மன்றத்திலெல்லாம் அது அரங்கேற்றப்பட்டது. ஒரு நாடகத்திற்கு நடிகவேல் எம்.ஆர். ராதா அவர்களை தலைமை தாங்குவதற்காக சென்னையிலிருந்து என்னுடைய தந்தையார் அழைத்து வருகிறார். உடனடியாக ராதா அவர்களை மேடையில் கொண்டு வந்து வைப்பதை விட திரைக்கு பின்னால் இருந்து அழைத்தால் மக்கள் இன்னும் ஆரவாரம் செய்வார்கள், நன்றாக இருக்கும் என்று கருதி திரைக்கு பின்னால் அவரை அமர வைத்து விட்டார்கள். ராதா வருகிறார்கள் என்று சுவரொட்டியெல்லாம் துண்டு பிரசுரங்கள் எல்லாம் வழங்கப்பட்டு விட்டது. அதனால் கூட்டம் அதிகம், எல்லாரும் உட்கார்ந்திருக்கிறார்கள். என்னுடைய தந்தையார் மட்டும் அந்த மேடையிலே நாடகம் தொடங்குவதற்கு முன்னால் அந்த வேடத்தோடனே வந்து வரவேற்புரை சொல்ல வேண்டும் அல்லவா? வரவேற்புரை சொல்வதற்காக இப்படி ஒளிபெருக்கி முன்னால் வந்து நின்ற உடனே ஏகப்பட்ட விசில். நீ போ ராதாவை வர சொல்லு, நீ போ ராதாவை வர சொல்லு, அதை பார்க்க தான் வந்தோன்னு ஒரே சத்தமா, ஒரே சத்தம். இவர் பேச முடியல. உள்ள திரைக்கு அங்கிட்டு இருந்தது கேட்கிறாரு, என்ன சத்தம்னு. இல்ல இல்ல உங்களே பார்க்கணுங்கிறாங்க, வக்கீல் ஐயாவை வந்து வரவேற்புரை சொல்ல விட மாட்டாங்கன்னது திரையை விளக்கிட்டு வந்தாராம். வக்கீல் ஐயா ஒரு நிமிஷம் ஒளிபெருக்கிய கொடுங்க, இங்க பாரு, வக்கீல் ஐயா சென்னைக்கு வந்து என்னை மெனக்கெட்டு கூப்பிட்டு வந்திருக்காரு. அவர் வரவேற்புரையை கேட்கிறவன் மட்டும் இங்க இரு, இல்லைன்னா மத்தவங்க கிளம்பி போய்கிட்டே இரு, முதல்ல போ, நீ போய்கிட்டே என்னுடைய தந்தையார் சொல்லுவார். என் வரவேற்புரையை கேட்க செய்தவர் பெரிய நம்முடைய ராதா அவர்கள் என்று சொல்லுவார்கள். அப்படி கேட்க வேண்டும் என்பதற்காகவே பேரறிஞர் அவர்கள் தாமதமாக ஒவ்வொரு கூட்டத்திற்கும் போவ செய்தி நமக்கு வியப்பை தருகிறது. பாடி வரும் ஆறுகள் பல, பரந்துயர்ந்த மலைகளும் பல, கூடி நடக்கும் உழவு மாடு கொடுக்கும் செல்வம் மிக பல பல. நாடு அதிலே தமிழகம் என்ற பகுதியிலே பேரறிஞருடைய அருமையான வரிகள் இது. பேரறிஞர் அவர்களுக்கு மேடையிலே எந்த தலைப்பை கொடுத்தாலும் பேசுவார்கள். நான் சொன்னேன் அல்லவா, எங்களுடைய ஐயா அவர்களுக்கு இப்பொழுது தலைப்பு கொடுத்தால் கூட ஐயா அவர்கள் பேசுவார்கள் என்று. அப்பொழுது தலைப்பு கொடுத்தால் கூட பேசக்கூடிய ஆற்றல் மிக்கவர் பேரறிஞர் அவர்கள். அந்த நேரத்திலே தமிழறிஞர் ராபி சேது பிள்ளை அவர்கள் ஆற்றங்கரையினிலே என்ற ஒரு தலைப்பிலே இப்பொழுது பேரறிஞர் பேசுவார் என்று அவருக்கே தெரியாமல் ஒரு அறிவிப்பை சொல்கிறார். உடனடியாக ஒலிபெருக்கி முன் வந்து நின்ற பேரறிஞர், சிந்து நதி என்னும் அந்த ஆற்றங்கரையிலேதான் ஆரியர்கள் முதன் முதலாக வந்து குடியேறினார்கள் என்று ஒரு மணி நேரம் உரையாற்றினார்களாம் பேரறிஞர் அவர்கள். ஒரு மணி நேரம் மட்டுமல்ல, தொடர்ந்து 5 மணி நேரம் கூட உரையாற்றக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள் பேரறிஞர் அவர்கள் என்பது நமக்கு நன்றாக தெரியும். அதே நேரத்திலே சுருக்கமாகவும் பேசக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள் பேரறிஞர் அவர்கள். அதுதான் முக்கியம். இப்போ ஒரு மணி நேரம் பேச சொன்னா என்னால எளிமையா பேச முடியும். இதே தலைப்பை கொடுத்து நீ ஒரு 5 நிமிடம் தான் பேசணும்னா நான் தடுமாறிடுவேன். எதை சொல்றது, நான் எதை விடுறது, பாவேந்தரை சொல்லுவானா பேரறிஞரை சொல்லுவானாங்கிற தடுமாற்றம் வரும்.
ஏற்கனவே நீங்கள் கேட்ட செய்திதான். தேர்தல் பரப்புரை நேரம், பேரறிஞர் வருகிறார், பார்க்கிறார், நேரமாகிவிட்டது, மாதமோ சித்திரை, மணியோ 10:30, உங்கள் கண்களிலோ நித்திரை, இடுங்கள் உதயசூரியனுக்கு முத்திரை, நன்றி வணக்கம்னு போயிட்டார். அப்ப 5 மணி நேரமும் பேசக்கூடிய ஆற்றல் மிக்கவர் பேரறிஞர். 5 மணித்துளிகள் என்ன, 5 நொடிகளில் கூட பேசக்கூடிய ஆற்றல் மிக்கவராக பேரறிஞர் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அடுத்து ஒரு சுவையான செய்தி என் தந்தையார் அடிக்கடி சொல்லுவார். என் தந்தையார் தந்தை பெரியார் அவர்களுடனும் நம்முடைய பேரறிஞர் அவர்களுடனும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடனும் பேராசிரியர் அவர்களுடனும் நாவலர் அவர்களுடனும் பழகக்கூடிய பெருவாய்ப்பை பெற்றார்கள். அதனால் அடிக்கடி அந்த செய்திகளை பகிர்வார்கள். அப்பொழுது சொல்லுவார், பேரறிஞர் பொடி போடுகின்ற வழக்கம் உண்டு. பாவேந்தருக்கு புகைப்பது, பேரறிஞருக்கு பொடி போடுவது. அந்த பொடியை எங்கே வைத்திருப்பார், எப்படி எடுப்பார், எப்படி போடுவார் என்று யாருக்குமே தெரியாது. இன்றைக்கு போல் அன்றைக்கு நம்முடைய விரைவு செய்தி பாபு ஐயா அவர்கள் எடுப்பது போல கொஞ்சம் முன்னின்று எடுத்தால் நாம் கண்டுபிடித்து விடலாம். ஆனால் என்ன செய்வார், இடுப்பிலே வைத்திருப்பாராம். அவரை எடுப்பதை பேசிக்கொண்டே, அப்படியே மேடையிலே பேசிக்கொண்டு அவருடைய பேச்சில் தான் கவனமாக இருப்பார்கள். இந்த விரலிலே இப்படி தடவி உள்ளபடியே இந்த தமிழகம் இருக்கிறதே என்று பேசி அப்படியே தொடர்ந்து விடுவாராம். அது என்னுடைய தந்தையார் சொல்லி சொல்லி ரசிப்பார்கள். அந்த அளவிற்கு எல்லோருடைய உள்ளத்தை கவர்ந்தாராகவும் பேரறிஞர் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அடுத்து பாவேந்தருடைய வரியை பாருங்கள். வாசிக்க வருபவரின் வருகை ஏற்றும் மரியாதை காட்டி அவர் கிறுக்கை தந்தும் ஆசித்த நூல் தந்தும் புதிய நூல்கள் அழைத்திருந்தால் அதை உரைத்தும் நாளும் நூலை நேசித்து வருவோர்கள் பெருகும் வண்ணம் நினைப்பாலும் வாக்காலும் தேகத்தாலும் மாசற்ற தொண்டிழைப்பீர் சமுதாய சீர் மறுமலர்ச்சி கண்டதென முழங்கச் செய்வீர். புத்தகசாலை என்கின்ற பகுதியிலே தலைப்பிலே பாவேந்தர் எழுதிய வரிக்கு இலக்கணமாக வாழ்ந்தவர் பேரறிஞர் அவர்கள். ஹிக்கின் பாதம் அந்த புத்தக கடையிலே கணக்கெடுக்கிறார்கள். யாரெல்லாம் அதிக புத்தகங்களை வாங்கி இருக்கிறார்கள் என்ற பட்டியலை பார்க்கின்ற பொழுது 2 பேர் தான் அதிக புத்தகத்தை வாங்கி இருக்கிறார்கள். ஒருவர் மைசூர் மகாராஜா ஜெயசாம்ராஜ் உடையார், அடுத்ததாக பேரறிஞர் அவர்கள். அந்த கணக்கெடுப்பின்படி புத்தகத்திலே தங்களுடைய வாழ்வை தேடிய பெருமக்களாக இவர்கள் இருவரும் இருந்திருக்கிறார்கள். அதனால்தான் பாவேந்தர் பாடினார், நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி, முறைப்படி நூலை படி, காலையிற்படி கடும்பகற்படி, மாலை இரவு பொருள்படும்படி, கற்பவை கற்பவர் சொன்னபடி கற்கத்தான்.
இல்லாதவர் வாழ்வதெப்படி, அறம்படி பொருளைப்படி அப்படியே இன்பப்படி, இறந்த தமிழ் நான் மறை பிறந்ததென்று சொல்லும்படி, அகப்பொருள் படி அதன்படி புறப்பொருள் படி நல்லபடி, புக புக படிப்படியாய் புலமை வரும் என் சொற்படி, சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி அப்படி தெரிந்து படி தீமை வந்துடுமே மறுபடி, பொய்யிலே முக்காற்படி புரட்டிலே கார்படி, வையகம் ஏமாற்றும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவதெப்படி, தொடங்கையில் வருந்தும்படி இருப்பினும் ஊன்றிப்படி அடங்கா இன்பம் மறுபடி ஆகுமென்ற ஆன்றோர் சொற்படி என்று சொன்னவர் பாவேந்தர். அதன்படி வாழ்ந்தவர் பேரறிஞர். இன்னொரு கவிதையிலே, ஓவியம் தருவாய் சிற்பம் உணர்விப்பாய், கவிதையூட்ட காவியம் தருவாய், மக்கள் கலகலவென சிரிப்பு மேவிடும் விகடம் சொல்வாய், பின்னிடும் காதல் தந்து கூவுவாய், வீர பேச்சு கொட்டுவாய் கோலத்தாலே. பத்திரிகையை பற்றி எழுதிய கவிதையை நான் பேரறிஞருக்கு ஒப்பிட்டு பார்க்கிறேன். கலகலவென்று இருக்க வேண்டும். பேரறிஞர் அப்படி இருந்தவர், மற்றவர்களையும் அப்படி இருக்க செய்தவர். சரி, பொது மேடைகளில் தானா, அரசியல் கூட்டங்களில் தானா, அல்லது பேசும்போது தானா? இல்லை, சட்டமன்றத்திலே கூட அப்படி இருந்தவர் பேரறிஞர் என்பதற்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. அன்றைய தினம் தமிழகத்தினுடைய முதல்வராக தமிழ்நாடு என்கின்ற பெயரை தந்த நம்முடைய பேரறிஞர் முதல்வராக இருக்கிறார். எதிர்கட்சி தலைவராக விநாயகம் இருக்கிறார். விநாயகம் பேரறிஞரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். எங்கள் ஆட்சியில் புலி விலை குறைவாக இருந்ததே, இது யார் சாதனை என்று பேரறிஞரை பார்த்து கேட்கிறார். அடக்கத்துடன் பேரறிஞர் சொல்லுகிறார், அது புளிய மரத்தின் சாதனை என்கிறார். இது புளிய மரத்தின் சாதனை என்று எவ்வளவு நகைச்சுவை உணர்வோடு, சற்றும் கோபப்படாமல், கொஞ்சம் கூட கலங்கி விடாமல், கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் மிகச் சிறப்பாக பதிலளிக்கக்கூடிய பேரறிஞரை நாம் பார்க்க முடிகிறது. அடுத்து ஒரு கவிதையிலே நம்முடைய பாவேந்தர் அவர்கள் சொல்லுகிறார், ஒளி செய்தான் கதிர்கோமான் வானகத்தில் மண்ணில் உயர்மலைகள் சோலை நதி இயற்கை எழில்கள் பார், களி செய்தான் பெருமக்கள் உள்ளத்தில் அதனால் கவிதைகள் கைத்தொழில்கள் என்னென்ன ஆக்கம், தெளிவளிக்க இருக்கதவை உடைத்தெறிந்தான் பரிதி திசைமகனா அறிவுலகில் தழுவுகின்றார் மக்கள், ஒளியுலகின் ஆதிக்கம் காட்டுகின்றான் வானில் உயர்கின்றான் உதய சூரியன் வாழ்க நன்றே என்று உதயசூரியனை வாழ்த்தி ஒரு கவிதையை கொடுக்கிறார் பாவேந்தர். இதற்கு எடுத்துக்காட்டாக பேரறிஞர் வாழ்ந்ததை நாம் ஒத்துக்கொண்டே ஆக வேண்டும். தன்னுடைய கட்சிக்கே உதயசூரியன் என்று பெயர் வைத்தவர். ஆனால் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி பாருங்கள். அண்ணா எப்பொழுதுமே இரவு நெடுநேரம் படித்துக் கொண்டும் எழுதி கொண்டே இருப்பார். அதனால் படுப்பதற்கே 1 மணி 2 மணி ஆகிவிடும். இரவு தாமதமாக படுப்பதனால் எழுந்திருப்பதும் தாமதமாகிவிடும். 10 மணி காலை, ஏதோ அவசரம் என்றால் தான் காலை 6 7, இல்லை என்றால் 10 மணி. இவரை பார்ப்பதற்கு வீட்டின் முன்னால் கூட்டம் கூடியிருக்கும்.
அவருடைய சித்தி தான் எல்லாத்தையும் உட்கார வச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் எந்திரிச்சிருவான், உட்கார வைன்ட்டு ஒரு செய்தி சொல்றாங்க. கட்சிக்கு உதயசூரியன்னு பேர் வச்சுட்டு ஒரு நாள் அது உதிக்கிறதை இவன் பார்க்கவே மாட்டானே என்று சித்தி ஒரு வேடிக்கையாக சொன்ன செய்தியை படிக்கின்ற பொழுது நமக்கே கொஞ்சம் வியப்பாக இருக்கிறது. அடுத்து ஒரு கவிதையிலே பாவேந்தர் சொல்லுகிறார். ஐயா, ஒரு 5 நிமிடத்திலே நிறைவு செய்து விடுகின்றேன் கொடுக்கப்பட்ட நேரத்திற்குள். செந்தமிழ் நாட்டினிற் பற்றும் அதன் சீருக்கு நல்லதோர் தொண்டும் நிந்தை இல்லாதவை அன்றோ, எந்த நேரமும் பாரதி நெஞ்சம் கந்தையை எண்ணுவதில்லை, கையிற் காசை நினைப்பதும் இல்லை, செந்தமிழ் வாழிய வாழி நல்ல செந்தமிழ் நாடென்று வாழ்ந்தார். பாரதி உள்ளம் என்கின்ற தலைப்பிலே மகாகவி பாரதியை மிக நீண்ட கவிதை, பாரதியை பற்றி ஒரு அற்புதமான கவிதையை படைத்திருப்பார். அதிலே வருகின்ற இந்த கவிதைக்கு இலக்கணமாக பேரறிஞர் வாழ்ந்தார் என்பதற்கு இந்த இடத்திலே நான் பாரதி என்பதை எடுத்துவிட்டு பேரறிஞர் என்று போட்டு கூட படித்து பார்த்தேன். செந்தமிழ் நாட்டினிற் பற்றும் அதன் சீருக்கு நல்லதோர் தொண்டும் நிந்தை இல்லாதவை அன்றோ, எந்த நேரமும் பேரறிஞர் நெஞ்சம் கந்தையை எண்ணுவதில்லை, கையிற் காசை நினைப்பதும் இல்லை, செந்தமிழ் வாழிய வாழி நல்ல செந்தமிழ் நாடென்று வாழ்ந்தார் என்று பொருத்தி பார்த்தேன். உண்மை என மக்கள் நிரூபித்தார்கள். எப்படி நிரூபித்தார்கள்? 1806 பிரிட்டன் துணை தளபதி நெல்சன் அவர்கள் இறந்து போனார்கள். 1907 எகிப்து குடியரசுத் தலைவர் கமால் அப்துல் நாசர் இறந்து போனார். இந்த இரண்டு பேருக்குத்தான் உலகத்திலேயே அவர்களுடைய இறப்புக்குத்தான் அதிகம் பேர் வந்து நினைவேந்தல் அஞ்சலியிலே கலந்து கொண்டார்களாம். அதற்கு அடுத்து 1969 நம்முடைய பேரறிஞர் மறைவுக்குத்தான் கின்னஸிலே பதிவு செய்யப்படுகின்ற அளவிற்கு கூட்டம் வந்து, அதற்கு முன்னால் இந்த இரண்டு பேர், அதற்கு பின்னால் ஒருவருக்கு கூட இல்லை என்கிற அளவு. அப்ப தமிழக மக்கள் அத்துணை பேரும் அவரை எந்த அளவிற்கு உள்ளன்போடு நேசித்திருக்க வேண்டும். பாவேந்தருடைய வரிகளுக்கு இலக்கணமாக பேரறிஞர் வாழ்ந்திருந்தால் இந்த கூட்டம் வந்திருக்க முடியும். அதனால் தானே நம்முடைய பாரதியை பற்றி பாவேந்தர் பாடுகின்ற போது, தமிழரின் உயிர் நிகர் தமிழ் நிலை தாழ்ந்ததால் இமை தரவாமல் இருந்த நிலையில் தமிழகம் தமிழுக்கு தகும் உயர்வளிக்கும் தலைவனை எண்ணி தவங்கடக்கையில் இலகு பாரதி புலவன் தோன்றினான். பைந்தமிழ் தேர்ப்பாகன் அவன் ஒரு செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை, குவிக்கும் கவிதை குயில், இந்நாட்டினை கவிழ்க்கும் கவி முரசு, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, காடு கமழும் கற்பூர சொற்கோ, சிந்தனை ஊற்றாம் கதையின் புதையல், திறம்பாட வந்த மறவன், புதிய அறம்பாட வந்த அறிஞன், இந்நாட்டிற் படரும் சாதி படைக்கு மருந்தவன், மண்டும் மதங்கள் அண்டா நெருப்பவன், அயலார் பகைக்கு அணையா விளக்கவன், என்னென்று சொல்வேன் என்னென்று சொல்வேன், தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் பாரதியால் தமிழ் தகுதி பெற்றதும் எவ்வாறு என்பதை எடுத்துரைக்கிறேன் என்று பாரதிக்கு பாடிய இந்த வரிகள் நம்முடைய பேரறிஞருக்கும் பொருந்தும் என்று நான் நிறைவாக சொல்ல விரும்புகின்றேன். நிறைவாக ஒரு செய்தி, 1967 இந்த ஆண்டை சொன்னவுடனே உங்களுக்கு நினைவு வந்து விடுவார் பேரறிஞர். ஏனென்றால் அந்த ஆண்டுதான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. இப்படி புதியவர்கள் எல்லாம் கட்சி தொடங்கி கட்சியை நடத்தி ஆட்சிக்கு வந்தால் முதன் முதலாக அவர்களுடைய பேச்சு எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம் கற்பனையாக. ஆனால் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பேரறிஞருடைய எளிமையான அடக்கமான வார்த்தைகளை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். என்ன சொல்கிறார் பாருங்கள். மெதப்பா சொல்லல, நம்ம ஆட்சியை பிடிச்சிட்டோம், இனிமே நம்ம தான் எல்லாம், இனிமே ரொம்ப ஜாக்கிரதையா இந்த ஆட்சியை கொண்டு போயிருவோம், நம்ம பாத்துக்கலாம்லாம் சொல்லல. தவறு நடந்து விட்டது, இவ்வளவு சீக்கிரம் நாம் பொறுப்புக்கு வந்திருக்க கூடாது. நாட்டுக்கு சுதந்திரம் பெற்று தந்த காங்கிரஸை தூர எறிந்துவிட்டு நம்மை தேர்ந்தெடுத்துள்ளார்கள் மக்கள். நம் மீது பெரும் பொறுப்பு சுமத்தப்பட்டிருக்கிறது, மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று மனதார சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதனால்தான் மறைந்தும் நம்முடைய உள்ளங்களிலெல்லாம் அவர் நீக்கமர நிறைந்திருக்கிறார் என்று சொல்லி, மனிதரில் நீயும் ஓர் மனிதன், மண் அன்று இமை திற எழுந்து நன்றாய் எண்ணுவாய், தோளை உயர்த்து சுடர்முகம் தூக்கு, மீசையை முறுக்கி மேலே ஏற்று, விழித்த விழியினில் மேதினி கொலிசை, நகைப்பை முழக்கு, நடத்து லோகத்தை, உன் வீடு உனது பக்கத்து வீட்டின் இடையில் வைத்த சுவரை இடித்து வீதியின் இடையில் திரையை விலக்கி நாட்டோடு நாட்டை இணைத்து மேலே ஏறு, ஏறு மேலே ஏறு மென்மேல் ஏறி நின்று பாரடா எங்கும் எங்கும் பாரடா இப்புவி மக்களை, பாரடா உனது மானிட பரப்பை, என்குலம் என்றுனை தன்னிடம் ஒட்டிய மக்கட் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள், அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை அணைந்து கொள், உன்னை சங்கமமாக்கு, மானிட சமுத்திரம் நான் என்று கூவு, பிரிவிலை எங்கும் பேதமில்லை, உலகமுன்ன உன் உடுத்த உடுப்பாய் புகழ்வேன், உடைமை மக்களுக்கு பொது, புவியை நடத்து பொதுவில் நடத்து என்று சொன்ன அந்த வரிகளுக்கு இலக்கணமாக வாழ்ந்தவர் பேரறிஞர் என்று சொல்லி ஒரு அருமையான வாய்ப்பினை வழங்கிய புரட்சி பாவேந்தர் பேரவையினுடைய நிர்வாகிகளுக்கும் மேடையிலே அமர்ந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கும் எதிரே வீற்றிருக்கின்ற ஆன்றோர் பெருமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.